தமிழ் சமூகம் நன்றியோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் நன்றியோடு இருக்க வேண்டிய ஒருவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர்தான் என்பதை நான் இந்த மேடையில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வாக்குறுதி தந்த மோடியினுடைய ஆட்சியில் தமிழ்நாட்டில் ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் யாருக்காவது ஒருத்தருக்காவது இதுவரையிலே வந்திருக்கும் என்று கணக்கு தந்தால் நான் கூட தற்கொலை பண்ணிக்கிறேன்.
கேளம்பாக்கத்தில் இருக்கின்ற அந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், அதை சென்று பார்த்தால் இது பேருந்து நிலையமா அல்லது விமான நிலையமா என்று ஆச்சரியப்படுகிற அளவுக்கு அந்த பேருந்து நிலையம் அமைந்திருக்கிறது. பேருந்து நிலையத்தை உதயசூரியன் சின்னத்தை பொறித்து உதயசூரியன் இருப்பை தொடர்ந்து இருக்கும் என்று அந்த பிம்பத்தை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய உலக சாதனை படைத்தது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் தளபதி தலைமையில் இருக்கின்ற இந்த அரசு.
அனைவருக்கும் வணக்கம். Arasiyal Ottran செய்திக்காக உங்கள் வெங்கடேசன். சென்னை கிழக்கு மாவட்ட திமுக இளைஞர் அணி சார்பில் உடன்பிறப்புகள் கொண்டாடும் கலைஞர் நூற்றாண்டு விழா சென்னை ஓட்டேரி ஹேம்ராஜ் பவனில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பேசிய கழக நிர்வாகி, மோடியோட ஆட்சியில் தமிழ்நாட்டில் பதினைந்து லட்சம் ரூபாய் யாருக்காவது இதுவரை வந்திருக்கும் என்று கணக்கு தந்தால் நான் தற்கொலை பண்ணிக்க ரெடி என்றார். மேலும் மாண்புமிகு டத்தோ சி எம் சரவணன் பேசும்போது, மலேசியா மண்ணில் கலைஞர் வரும்போது அவரை வரவேற்று ஏற்பாடு குழு தலைவராக இருந்தேன் என்றார். கொரோனா காலத்தில் இரண்டு கோடி மதிப்பிலான உணவுப் பொட்டலங்கள் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வாரி வழங்கியவர் டத்தோ சி எம் சரவணன் என்று அமைச்சர் சேகர் பாபு கூறினார். இந்நிகழ்வின் போது பங்கேற்றவர் முத்தமிழ் அறிஞரை போற்றும் அயல்க வாழ் தமிழ் தலைவர்கள் மாண்புமிகு டத்தோ சி எம் சரவணன் நாடாளுமன்ற உறுப்பினர் மலேசியா, திரு நா ஆண்டியப்பன் தலைவர் சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் சங்கம், முனைவர் அருள்ராசா நாகேஸ்வரன் சுவிஸ் தமிழ் இலக்கிய நிறுவனர். முன்னிலை மாண்புமிகு பி கே சேகர்பாபு அமைச்சர் இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம், மேயர் பிரியா ராஜன், அக்கட்சியின் தொகுதி எம்எல்ஏ, கட்சியின் கழக கிளை நகர பெருநகர நிர்வாகிகள் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து முழு வீடியோவை பார்க்கவும். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். Arasiyal Ottran செய்திக்காக உங்கள் வெங்கடேசன்.
இந்த அரசு கண்டும் காணாமல் இருக்கின்ற நிலை, எங்களால் முடிந்த உதவியை நாங்கள் அளிக்கிறோம் என்று அன்றைக்கு ரூபாய் ரெண்டு கோடி பெருமானம் உள்ள உணவுப் பொருட்களையும் கொரோனாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் வாரி வழங்கியவர் தான் நம்முடைய அருமை நண்பர் தத்தோஸ்ரீ எம் சரவணன் என்பதை இந்த நேரத்தில் இங்கே நினைவுபடுத்தி, ஏதோ நிகழ்ச்சிக்கு அழைக்கிறோம், வருகிறோம், பேசுகிறார், மாலைகள் போடுகிறோம் என்பதல்ல, தமிழர்களின் உணர்வோடு மாண்புமிகு தமிழகத்தின் முதல்வர் நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய உணர்வோடு ஒன்றி இருக்கின்ற தத்தோ சரவணன் அவர்களை வருக வருக என்று இன்னும் பலமான கரவொலியோடு வரவேற்று, இந்த பட்டாடையை அன்பாடையாக அவருக்கு அணிவித்து கலைஞர் புகழ் பாட வருமாறு அழைக்கின்றேன்.
மறவாமல் அவருடைய பிறந்தநாள் விழாவிலே பேசுகின்ற பேறு பெற்று, அதே போல மலேசிய மண்ணிற்கு கலைஞர் வந்த பொழுது அவரை வரவழைத்து ஏற்பாடு செய்கின்ற ஏற்பாட்டு குழு தலைவராக இருக்கின்ற வாய்ப்பையும் பெற்று, ஆக கலைஞர் இருந்த பொழுதும் சரி, அவர் மறைந்த பொழுதும் சரி, அவரோடு ஊழ் கலந்து உயிர் கலந்து தேன் கலந்த ஒரு உறவாக இருக்கின்ற நிலையை தந்த கழகத்துடைய அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
கேளம்பாக்கத்தில் இருக்கின்ற அந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், அதை சென்று பார்த்தால் இது பேருந்து நிலையமா அல்லது விமான நிலையமா என்று ஆச்சரியப்படுகிற அளவுக்கு அந்த பேருந்து நிலையம் அமைந்திருக்கிறது. அந்த பேருந்து நிலையத்தில் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், அந்த பேருந்து நிலையத்தை முப்பது சதவீதம் தான் அந்த பணியை முடித்திருந்தார்கள் கடந்த கடந்த அதிமுக ஆட்சியில். மற்ற எழுபது சதவீதங்களை அந்த கேளம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழாவில் விழாவினுடைய பேருந்து நிலையத்தை உதயசூரியன் சிம் சின்னத்தை பொறித்து உதயசூரியன் இருப்பை தொடர்ந்து இருக்கும் என்று அந்த பிம்பத்தை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய உலக சாதனை படைத்தது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் தளபதி தலைமையில் இருக்கின்ற இந்த அரசு. எங்கள் தொகுதியை சேர்ந்த நீலகண்டன் போன்றவர்களெல்லாம் எங்களுக்கு தெரிவித்தார்கள். இதையெல்லாம் நாங்கள் நம்முடைய மாவட்ட அமைச்சராக இருக்கின்ற அன்புக்குரிய அண்ணன் சேகர்பாபு அவர்களிடத்திலே தெரிவித்தோம். அதையெல்லாம் உள்வாங்கிய அவர் இன்று முதலமைச்சர் அவர்களை சந்தித்து பேசுகின்ற நேரத்தில் சென்னை கிழக்கு மாவட்டத்தில் குறிப்பாக கொளத்தூர் பகுதியில் மட்டும் முப்பதாயிரம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு டோக்கன் வரவில்லை என்ற கருத்தை தெரிவித்து இப்படி அனைத்து தொகுதிகளிலும் இப்படி ஒரு நிலை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது மூலமா ஏமாத்துறதுக்கு எப்படியெல்லாம் முயற்சி பண்ண, இதுதான் மோடியின் ஆட்சி. அவர் கேட்குறாரு, எல்லா ஆறாயிரம் ரூபாய் அதில் வரல இதில் வரலன்னு சொல்றீங்களா, வரல தரலையேன்னு சொல்றீங்க. நான் கேட்குறேன், பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு மோடியினுடைய ஆட்சி வருகிற போது வாக்குறுதி தந்த மோடியினுடைய ஆட்சியில் தமிழ்நாட்டில் ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் யாருக்காவது ஒருத்தருக்காவது இதுவரையிலே வந்திருக்கும் என்று கணக்கு தந்தால் நான் கூட தற்கொலை பண்ணிக்க ரெடியா இருக்கேன். யாராவது சொல்லுவீங்க, நான் கூட ரெடியா இருக்கேன். பதினஞ்சு லட்சம் ரூபாய் காட்டியா யாருக்காவது ஒருத்தருக்கு வந்திருக்குதா? ஏன் வரல? நீ ஏன் சொன்னதை நிறை நிறைவேற்றல? நீ சொன்னதை நிறைவேற்றிருந்தா எங்களை கேட்கலாம்.
அதுக்கு வாய்ப்பே இல்லை. அண்ணாமலை என்ற ஒருத்தன் இன்னைக்கு இப்போ நடைப்பயணம்னு சொல்கிற பேரில் எங்களுடைய தளபதியை குறை சொல்லி பேசி வருகிற இந்த நிலைமைகள் எல்லாம் மாற வேண்டும்.
என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்று திருவள்ளுவர் எழுதி வைத்திருக்கிறார். அந்த வகையிலே தமிழ் சமூகம் நன்றியோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் நன்றியோடு இருக்க வேண்டிய ஒருவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் தான் என்பதை நான் இந்த மேடையில் தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம் என்ன தெரியுமா? சேரர்கள் தமிழர்களை ஆண்டிருக்கிறார்கள், சோழர்கள் தமிழர்களை ஆண்டிருக்கிறார்கள், பாண்டியர்கள் தமிழர்களை ஆண்டிருக்கிறார்கள், பல்லவர்கள் ஆண்டிருக்கிறார்கள், களப்பிரர்கள் ஆண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் தங்களிடம் இருக்கக்கூடிய ஆயுத பலத்தை கொண்டு படையை கட்டி அவர்களுடைய விருப்பப்படி தமிழர்களை ஆட்சி செய்தவர்கள். ஆனால் இந்த உலகத்திலே தமிழர்களுக்குள்ளே ஒரே ஒருவர் ஆட்சி செய்திருக்கிறார். மக்களுடைய ஆணையை பெற்று சுமார் அறுபத்தி ஒரு வருடம் மக்களுடைய ஆணையை பெற்று ஆட்சி செய்த ஒரே ஒரு தமிழர், உலகத்திலே ஒரே ஒரு தமிழர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான்.